It's bubbling in the pot. It's bubbling, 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 bubbling in the pot. Sound கம்மியாயிருச்சே. இவ்வளவு நேரம் பக்கத்துல பேசும்போது எப்படி பேசிட்டு இருந்தீங்க? இப்பதான் நல்லா குவைட்டா இருக்கிறீங்க. Very good. இப்போ பாட்டு பாடும்போது பாட்டு என்னோட சேர்ந்து பாடணும், ஓகேவா? இல்ல சின்ன பிள்ளைங்களாம் எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க.
நீங்க கிளம்புறீங்களா?
ஷைனிங் ஸ்டார்ஸ் மாதிரி இருக்கிறீங்க. ஷைனிங் ஸ்டார்ஸ்னா என்னது? ஜொலிக்கும் நட்சத்திரம், அப்படிதானே? எல்லாம் கலர்ஃபுல்லா இன்னைக்கு இருக்கிறீங்க. ஸோ அதே புன்னகையோட இன்னைக்கு எல்லாம் பாடணும், ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? ஒன் செகண்ட் போலாமா? It's bubbling, it's bubbling, it's bubbling in the pot. It's bubbling, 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 bubbling in the pot. Very good. நல்லா பாடுனீங்களா? நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நீங்களே. ஓகே, நான் ஒரு சின்ன தாட் மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு திரும்பி சார் கையில் கொடுக்க விரும்புறேன். பொங்கல் அன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடியது என்னது? பாட் இருக்கும். பாட்னா என்னது? பானை. அண்ட் அதுக்கப்புறம் என்ன இருக்கிறது? சுகர் கேன். அங்க இருக்குது பாருங்க. தமிழ் அதுக்கு பேர் என்னது? கரும்பு. கரும்புக்கு இங்கிலீஷ்ல என்னது? Sugar cane. Sugar கேன்லயே ஒரு வார்த்தை இருக்குது, சுகர். சுகருடைய டேஸ்ட் என்னது? What is the taste of the sugar? Sweet. எல்லாரும் இங்கிலீஷ்ல சொல்லாமே, sweet. Sweet is the taste of the sugar. எல்லாம் சொல்லுங்க பாப்போம். ஓகே, அந்த கரும்பு எப்படி இனிப்பா இருக்கோ நம்ம வாழ்க்கையில நம்மலாம் எல்லாரும் எப்படி இருக்கணும்? ஆமா, we should be a sweet to others. பிறருக்கு ஸ்வீட்டா இருக்கணும், நம்ம வாழ்க்கை ஸ்வீட்டா இருக்கணும். அடுத்து கரும்பு கிட்ட இருந்து ஒரு பாடத்தை நம்ம கத்துக்கலாம். We can learn a lesson from the sugar cane. என்ன பாடம் தெரியுமா? நீங்க அந்த கரும்பை போட்டு வெட்டினாலும் சரி, கீழே போட்டு மிதிச்சாலும் சரி, அதை கசக்கி புழிஞ்சாலும் சரி, அதுகிட்ட இருந்து என்ன சுவை மட்டும் தான் வரும்? ஸ்வீட் மட்டும் தான் வரும். When we crush and trample and when we cut the sugar cane, it only produce the sweet to everybody. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? எல்லாருக்கும் ஸ்வீட்டா இருக்கணும். நம்மளை பார்த்து எல்லாரும் திட்டினாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, அதை பத்தி கவலையப்படக்கூடாது. நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு தன்மை என்னவா இருக்கணும்? ஸ்வீட் மட்டும் தான் இருக்கணும். அப்படி ஸ்வீட்டா இருக்கும்போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு பிளஸிங் லைஃபா இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் செய்வீங்களா? அந்த சுகர் கேன் நம்ம கத்துக்கக்கூடிய ஒரு lesson. So next I hand over the